கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வசனம் யோவான் பதினாறு முப்பத்தி மூன்று. என்னிடத்தில் உங்களுக்கு சமாதானம் உண்டாயிருக்கும் பொருட்டு இவைகளை உங்களுக்கு சொன்னேன். உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன் என்றார். அல்லேலூயா. இந்த வசனத்தினுடைய பிற்பகுதி தான் செய்திக்கு தெரிந்து கொள்ளப்பட்டது. உலகத்தில் உங்களுக்கு உபத்திரம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன் என்றார். உலகத்தில் நமக்கு என்ன உண்டு? உபத்திரம் உண்டு சொல்லிட்டார். உலகத்தில் உங்களுக்கு உபத்திரம் உண்டு. ஏசாயால சொல்லும்போது உபத்திரவத்தின் குகையில நான் உங்களை தெரிந்து கொண்டேன்னு சொல்றார். சங்கீதக்காரர் சொல்றார், நான் உபத்திரவப்பட்டது நல்லது, அதனால் உம்முடைய பிரமாணங்களை கற்றுக்கொண்டேன். இப்போ உபத்திரவம் உண்டு இருக்குது உலகத்தில். ஆகவேதான் சொல்றாரு, உலகத்தில் உங்களுக்கு உபத்திரம் உண்டு, அதனால் என்ன பண்ணுங்க, நீங்க திடன் கொள்ளுங்கள், பீகரே திடன் கொள்ளுங்கள். இங்கே மத்தேயுல வாசிக்கும் போது கூட ராத்திரி நாலாம் ஜாமத்தில் ஆண்டவர் கடல் மேல் நடந்து வர்றதை பார்த்துட்டு பயந்து திகிலடைந்து ஆவேசம் அடைந்து பயந்தாங்க. இரவில் நாலாம் ஜாமத்தில் இயேசு கடலின் மேல் நடந்து அவர்களிடத்தில் வந்தார். அவர் கடலின் மேல் நடக்கிறதை சீஷர்கள் கண்டு கலக்கமடைந்து ஆவேசம் என்று சொல்லி பயந்து அலறினார்கள். இந்த பயந்து அலறின அந்த சீஷர்களை பார்த்து சொல்றாரு, திடன் கொள்ளுங்கள், நான் தான். இது வரைக்கும் நாம் கனி கொடுக்காத கொடியாக இருந்தால் கூட பரவாயில்ல, விட்டுட்டு மனம் திரும்பி கனி கொடுக்கிற கொடியாய் நாம் மாறுவோம். ஆகதான் இங்க சொல்றாரு, நீங்கள் மிகுந்த கனிகளை கொடுப்பதனால என் பிதா மகிமைப்படுவார், எனக்கும் சீஷராக இருப்பீர்கள். நம்ம கனி கொடுக்கும் போது மகிமைப்படுறார் பிதா. அது மாத்திரம் நாம் அவருக்கு சீஷராக இருக்கிறோம்னு சொல்றார். அவருக்கு சீஷராக இருக்கணும், பிதா மகிமைப்படுன்னு சொன்னாக்க நாம் மிகுந்த கனிகளை கொடுக்கிறவர்களாய் மாறுவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஜெபிப்போம். நேசிக்க நல்ல தகப்பனே, நாளை கொடுத்த நல்ல வார்த்தைக்காக நன்றி அப்பா. நான் கனி கொடுக்கிற ஜீவியத்தில் வளர வாழ உதவி செய்யுங்க. இது வரைக்கும் கனி கொடுக்காவிட்டால் கூட இந்த வசனத்தை கேட்கிற நாளில் இருந்து நாங்கள் கனி கொடுக்கிற ஜீவியத்தில் மாற கிருபைத்தாரும். இயேசுவின் நாமத்திலே செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்னென்னைக்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென், ஆமென், ஆமென்.